ஸோ இப்போ நம்ம பார்த்தது நாற்பத்தி மூணு, நாற்பத்தி அஞ்சாவது வசனங்கள். நாற்பத்தி நாலு நம்ம இன்னும் ஃபோக்கஸ் பண்ணல. நமக்கு தெரிய வர்றது என்ன? இயேசுவானவர் பல அற்புதங்களையும் செய்தார். பஸ்கா பண்டிகையின் போது எருசலேமில் பல மாதங்கள் முன்பாக இந்த கலிலேயர்கள் போய் பார்த்தாங்க. அவர்கள் எல்லாரும் அது எல்லாம் அவங்களை கவர்ந்தது. அதனால இயேசுவானவர் அவர்களுடைய இடத்துக்கு வந்தப்போ அவர்கள் இயேசுவை வரவேற்று ஏற்றுக்கொண்டார்கள் சந்தோஷமாக. ஆனா பாருங்க, அவர்களுடைய இந்த ஏற்றுக்கொள்ளுதல் என்பது விசுவாசம். இயேசுவானவர் யார்? அவர் தேவனுடைய குமாரன், இவர் மாம்சத்திலே தேவன், இவர் இரட்சகர். எப்படி சமாரியர்கள் சொன்னாங்க இல்லையா, இவர் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர்னு சொன்னாங்க. This is indeed the savior of the world அப்படின்னு சொல்லி அறிக்கையிட்டாங்க. ஆனா அந்த மாதிரியான ஒரு விசுவாசத்துடன் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் எதுக்கு ஏற்றுக்கொண்டாங்க? அற்புதம். இவர் ஒரு அற்புதம் பண்ணுகிறவர், அடையாளத்தை கொடுக்கிறவர். அதனால மட்டும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்போ நாற்பத்தி நாலாவது வசனத்துல பாருங்க, ஒரு தீர்க்கதரிசிக்கு தன் சொந்த ஊரிலே கனமில்லை என்று இயேசு தாமே சொல்லியிருந்தார். இது வந்து opposite of forty five. Forty ஃபைவ்ல பார்க்குறோம், வரவேற்கிற ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா நாற்பத்தி நாலுல என்ன சொல்றாரு பாருங்க, கனம் இல்லைன்னு. நம்ம என்ன யோசிப்போம், என்ன அது ஆப்போசிட்டா இருக்குது, அது எப்படி கனம் இல்லைன்னு சொல்லுவாரு, ஆனா இவங்க எல்லாம் வந்து கனம் பண்றாங்களே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? ஏன் வந்து யோவான் ஸ்நா- யோவான் இதை எழுதுகிறார்? இதை எதுக்கு எழுதினார்னா, இந்த கலிலேயர்கள் நான் சொன்னபடி இயேசுவை இரட்சகராக கிறிஸ்துவாக ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் இவங்க அற்புதம் செஞ்சார், அவர் வந்திருக்கார். அதனால என்ன பண்றாங்கன்னா, இனிஷியலி அவர்கள் இந்த இயேசுவானவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள், ஆரம்பத்திலே வரவேற்கிறார்கள், சந்தோஷமா வச்சுக்கிறாங்க. ஆனா பாருங்க, பிறகு அவரை நிராகரித்து கொலை செய்ய கூட முயற்சித்தார்கள். They wanted to even kill him. Samaritans வந்து நம்ம பார்த்தோம் முன்னாடி, சமாரியர்கள் வந்து இயேசுவை விசுவாசித்தார்கள். விசுவாசித்து தான் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல பாருங்க என்ன சொன்னாங்கன்னு, அந்த ஸ்திரீயை நோக்கி உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவருடைய உபதேசத்தை நாங்கள் கேட்டு அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம்.
ஆனா பாருங்க, இந்த கலிலேயர்கள் ஆரம்பத்தில் அவர் வந்தபோது ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா கிறிஸ்து இயேசுவானவர் தன்னை பற்றி சொல்லியும் அவர்களுடைய பாவ வாழ்க்கையும் சொன்ன பிறகு அவரை நிராகரித்து விட்டனர். அதனால இங்க இயேசுவானவர் யோவான் சொல்றாரு, ஏற்கனவே இயேசுவானவர் எங்களிடத்துல சொல்லியிருந்தார், ஒன்றும் இது புதுசு கிடையாது. என்ன நடந்தது என்பது. ஆமா, இப்போ அவர்கள் வரவேற்று ஏற்றுக்கொண்டார்கள், ஆனா பின்னாடி நிராகரித்து ஈவன் கொலை செய்யக்கூட வகை தேடினார்கள் அப்படின்னு பாருங்க. மார்க்கு மூணாவது அதிகாரத்துல, ஓகே, ஸோ நீங்க மார்க்கு மூணாவது அதிகாரத்துக்கு போங்களேன். சில வசனங்கள்ல நம்ம பார்ப்போம். மார்க்கு மூணாவது அதிகாரம். இங்க இயேசுவானவர் கப்பர்நகூம், கப்பர்நியம், அங்க அதுவும் கலிலேயால தான் இருக்குது, அங்க போகிறார். அங்க நடந்த காரியத்தை பாருங்க. இது மூணாவது அதிகாரம். நான் வந்து ஐந்தாவது வசனமும் ஆறாவது வசனம் மட்டும் வாசிக்கிறேன். இங்க ஒரு அற்புதத்தை அவர் செய்கிறார். ஒரு சூமின கையினுடைய ஒரு ஒரு கையோட ஒரு மனுஷன் இருக்கிறார். அத ஓய்வு நாள் அன்னைக்கு குணப்படுத்துகிறார். ஒரு அற்புதத்தை இயேசுவானவர் செய்கிறார். அதுக்கப்புறம் பாருங்களேன், நாலாவது வசனத்துல, இது மூணாவது அதிகாரம், மார்க் மூணு நாலாவது அதிகாரம் நாலாவது வசனம். அவர்களை பார்த்து, ஓய்வு நாட்களில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்றார். அதற்கு அவர்கள் பேசாமல் இருந்தார்கள். இதெல்லாம் யூதர்கள். இது எங்க நடக்குது? ஜெபாலயம், சினகாக்ல நடக்குது. பாருங்க, வர்ஷிப் பிளேஸ்ல, இன்னைக்கு சர்ச் பில்டிங்ல நடக்கிற மாதிரி. அங்க இயேசுவானவர் ஒரு அற்புதத்தை அவங்க மூலமா அவங்க முன்னா முன்பாக செய்கிறார். சூமின கையினுடைய மனுஷன், அவனை தொடக்கூட இல்லை, கையை நீட்டுன்றாரு, அவன் கை நீட்டுறான், சொஸ்தம் அடைகிறான். ஆனா அவங்க மனதுல என்ன, ஓ இது வந்து சாபத், ஓய்வு நாள் அன்னைக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றதுதான். அவனுக்கு நன்மை செய்தாரேன்றது கிடையாது. அதனால இயேசுவானவர் அவங்ககிட்ட கேட்கிறார், ஒரு ஓய்வு நாள்ல நன்மை செய்யலாமா தீமை செய்யலாமா அப்படின்னு கேட்டதற்கு, ஜீவனை காக்கலாமா அழிப்பு அழிக்கலாமா? அப்போ ஐந்தாவது வசனத்துல பாருங்க, அவளுடைய இருதய கடி கடினத்தின் நிமித்தம் அவர் வெசனப்பட்டார். Very sad, hardness of heart, he grieved. வெசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவன் கை மறு கையை போல சொஸ்தமாயிற்று. உடனே என்ன பண்ணாங்கன்னு பாருங்க, சந்தோஷப்பட்டாங்களா? தேவனுக்கு மகிமையை செலுத்தினார்கள், இயேசுவை அரவணைத்தார்கள்? கிடையாது. பாருங்க, உடனே பரிசேயர் புறப்பட்டு போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஏரோதியரோட கூட ஆலோசனை பண்ணினார். இதுவும் கலிலேயன்ஸ் தான், கலிலேயர்கள் தான். எப்படி வரவேற்றாங்க? கொஞ்ச நாள்ல பாத்தீங்களா என்ன பண்றாங்கன்னா, கொலை செய்யும் கூட வகை தேடினார்கள். அவரை விரட்ட கூட இல்லை, கொலை செய்யணும், கில்.
அதனால இயேசுவானவர் அதுக்கப்புறம் சொல்றதை பாருங்க. மார்க் ஆறாவது அதிகாரத்துல போங்க. இங்கே நம்ம பார்த்ததுபடி எப்படி இயேசுவானவர் வந்து கலிலேயர் எப்படி வந்து ஒரு தீர்க்கதரிசி தன் சொந்த ஊரிலே கனம் இல்லை என்று இயேசு தாமே சொல்லியிருந்தார்னு சொல்லி நாற்பத்தி நாலாவது வசனத்துல பார்த்தோம் யோவான்ல. அதே போல மார்க் ஆறுல பாருங்க. மார்க் ஆறு, நான் முதல் ஆறு வசனங்களை வாசிக்கிறேன். மார்க் ஆறு, இதெல்லாம் கலிலேயா நடக்குது, அவருடைய சொந்த ஊரிலேயே நடக்குது, ஹோம் டவுன். அதே வார்த்தை தான் யோவான் வந்து அங்க பயன்படுத்தி இருக்கிறார். இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா தன் தமிழ்ல தன் சொந்த ஊருன்னு இருக்கு. இங்கிலீஷ்ல வந்து for Jesus himself has testified that a prophet has no honor in his hometown. இது யோவான் நாலு நாற்பத்தி நாலுல. ஹோம் டவுன்ன்றது சொந்த ஊர், நம்ம சொல்றோம் நேட்டிவ் பிளேஸ் அப்படின்னு சொல்றோம். இங்க பாருங்க, ஆறாவது அதிக மார்க் ஆறுல, அவர் அவ்விடம் விட்டு புறப்பட்டு தாம் சொந்த தாம் வளர்ந்த ஊருக்கு வந்தார். இது நாசரேத், ஹோம் டவுன். அவருடைய சீஷரும் அவருடைய கூட வந்தார்கள். ஓய்வு நாளான போது ஜெப ஆலய ஆலயத்தில் உபதேசம் பண்ண தொடங்கினார். அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு, இவைகள் இவனுக்கு எங்கே இருந்து வந்தது? இவனுக்கு, ஓகே, இவன் கைகளினால் இப்படிப்பட்ட பலத்த செய்கைகள் நடக்கும்படி இவனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் எப்படிப்பட்டது? இவன் தச்சன் அல்லவா? Is a carpenter. யாக்கோபு யோஸ் மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா? இவன் சகோதரிகளும் இங்கே நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடறுதல் அடைந்தார்கள். They took offense at him. ஏன் வந்து ஒரு இடறுதல் அடையணும்? சரி, இயேசுவானவர் வந்து ஒரு தச்சனா இருக்கட்டுமே. இயேசுவானவர் வந்து மரியாளுக்கு, அவங்களுக்கு தெரிஞ்ச மரியாளுக்கு, ஏன்னா அவங்க எல்லாரும் அந்த ஊர்க்காரங்க தான், அவங்களுக்கு எல்லாம் தெரியும், யார் ஃபேமிலி, யார் பிரதர், யார் சிஸ்டர் எல்லாம் தெரியும். இருக்கட்டுமே, ஏன் வந்து why did they get offended by him? ஏன் பாருங்க. அதுக்கப்புறம் இயேசுவானவர் சொல்றார் பாருங்க, இயேசு அவர்களை நோக்கி, நாலாவது வசனம், மார்க்கு ஆறு நாலு, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமே அன்றி வேற எங்கும் கனம் வீணம் அடையான் என்றார். A prophet is not without honor except in his hometown and among his relatives and in his own household.
அதுக்கப்புறம் அஞ்சாவது வசனத்துல சொல்றார், அங்கே அவர் சில நோயாளிகளின் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறு ஒரு அற்புதமும் செய்யக்கூடாமல் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றி திரிந்து உபதேசம் பண்ணினார். இதுதான் நடக்கும். ஏன் வந்து ஒரு சாதாரண ஒரு மனுஷன் எப்படி இதெல்லாம் பண்ணலாம், இவனை பத்தி எனக்கு தெரியாதா, இவன் எங்க ஊராச்சே, இவன் வந்து மரியாள், இவங்க குடும்பமே எனக்கு தெரியுமே, இவன் வந்து எப்படி நம்ம வந்து உபதேசிக்கலாம், எப்படி அற்புதம் பண்ணலாம்னு சொல்லி அவரை தரைக்குறைவாய் நடத்தினார்கள். அதனால எப்படி யோவான் நாலு நாற்பத்தி நாலுல இயேசுவானவர் சொன்னாரோ அதே மாதிரி இயேசுவானவர் அங்க சொல்றதும் அதே தான். A prophet is not without honor except in his own town. எங்கெல்லாம் அவர் போலையோ அங்கெல்லாம் வந்து அவரை குறித்து அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கனப்படுத்தினார்கள். ஆனா அவங்களோட சொந்த ஊர், சொந்த மக்கள், ரிலேட்டிவ்ஸ், ஓன் ஃபேமிலி அவரை புறக்கணித்தார்கள். அடுத்த வசனம் லூக்கா நாலாவது அதிகாரத்துல போங்க. திரும்பியும் இயேசுவானவர் இன்னொரு இடத்துல இதே கலிலேயாவில சொல்றார். இப்ப நம்ம பார்த்தோம் இங்க மார்க்கு ஆறாவது அதிகாரத்துல, இப்ப லூக்கா நாலுல பாருங்க. லூக்கா நாலு சில வசனங்கள், பதினாறாவது வசனம், லூக்கா நாலு பதினாறு. தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு அவர் வந்து தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து வாசிக்க எழுந்து நின்றார். இது எல்லாம் ஜெப ஆலயத்துல, ஈவன் அவுட் சைடு கூட இல்ல, ஜெப ஆலயம். இன்னைக்கு நீங்க சர்ச் பில்டிங் மாதிரி யோசிச்சுக்கோங்க. நம்ம எல்லாம் போறோம், ஒர்ஷிப் பண்றோம், அந்த இடம்னு வச்சுக்கோங்க. அங்க ஜெப ஆலயத்தில் பிரசங்கிக்கிறதுக்காக நிற்கிறார். அப்போ ஒருத்தர் வந்து அங்கிருந்து அசிஸ்டன்ட் வந்து என்ன கொடுக்கிறார், ஏசாயா புஸ்தகத்தை கொடுத்து இயேசுவானவர் அதை பற்றி பேசுகிறார். அடுத்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலுல பாருங்க, அதே அதிகாரத்துல இப்போ அவர் எக்ஸ்பிளைன் பண்றார். அவர் அவர்களை நோக்கி, வைத்தியனே, பிசிஷியன், உன்னைத்தானே குணமாக்கி கொள் என்கிற பழமொழி சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டபடி கப்பர்நகூமில் உன்னால் செய்யப்பட்ட கிரியைகள் எவ்வளவோ அவைகளை உன் ஊராகிய இவ்விடத்திலும் செய் என்று நீங்கள் என்னுடன் சொல்லுவீர்கள் என்பது நிச்சயம். நீ அங்க பண்ணி இல்லையா, அதை இங்க பண்ணு. கப்பர்நகூம்ல பண்ண சரி, இங்க நாசரேத்தூர்ல பண்ணு என்று சொல்லுவார்கள் என்று சொல்லி, இதுக்கப்புறம் பாருங்க இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல இயேசுவானவர் என்ன சொல்றாருன்னு.
இயேசுவானவர் சொல்லுகிறது இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இருபத்தி நாலாவது வசனத்துல பாருங்க, அதே மாதிரியே சொல்கிறார். ஆனாலும் தீர்க்கதரிசி ஒருவனும் தன் ஊரிலே அங்கீகரிக்கப்பட மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். A prophet, truly I say to you, a prophet is not acceptable in his own hometown. தன் ஊரில், மற்ற ஊரிலெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா தன் சொந்த ஜனம், சொந்த ஊர், சொந்த இடத்திலே ஒரு தீர்க்கதரிசியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுதான் இயேசுவானவர் பாருங்க, நம்ம பார்த்தோம் மார்க் ஆறு, அதுவும் கலிலேயாவில தான் சொன்னார், ஆறு நாலு. இங்க லூக்கா நாலு இருபத்தி நாலுலயும் அதையே சொல்லுகிறார். அதுவும் நடந்தது கலிலேயாவில். அப்ப நடந்தது கப்பர்நகூம், இங்க நடக்கிறது நாசரேத்துல. யோவான் நாலு நாற்பத்தி நாலுல யோவானே அதை பற்றி எழுதுகிறார், இயேசு ஏற்கனவே இதை சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி. கலிலேயர்கள் எல்லாம் வரவேற்கிற மாதிரி தெரியுது. ஆனா முதலாவது வரப்போ ஆரம்ப காலத்துல இப்படிதான் இருக்கும். ஆனா தொடர்ந்து போறப்போ அவர்கள் அவரை நிராகரித்து ஈவன் கொலை செய்ய கூட வகை தேடுவார்கள் அப்படின்னு சொல்றார். இன்னைக்கு கூட நிறைய பேர் இயேசுவானவரை ஒரு ஒரு போதகராகவோ, டீச்சர், இல்ல தீர்க்கதரிசி ப்ராஃபெட் ஆகவோ, இல்ல மிரக்கிள் செய்பவர் அதிசயங்களை செய்கிறவராகவோ ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா இயேசுவானவரை மாம்சத்திலே தேவனோ இரட்சகரோ கிறிஸ்துவோ அப்படின்னு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த Christmas, happy Christmas, merry Christmas இதெல்லாம் சொல்லுவாங்க. ஈவன் விசுவாசிக்காத மக்கள் கூட, ஏன் அவங்க மனதில் என்ன, இது ஒரு பண்டிகை, இயேசுவானவர் ஒரு நல்ல மனுஷன், நல்ல வார்த்தைகளை சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை ஒரு சாதா, இவன் தச்சன் அல்லவா, இவன் மரியாளின் பிள்ளை இல்லையா, இவனுடைய சகோதரர்கள் யாருன்னு தான் நமக்கு தெரியுமே, சகோதரிகள் கூட நம்மளோட தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரை ஒரு தாழ்வாக பேசுவார்கள். எப்பெல்லாம் வந்து அவரை தேவன், அவர் மாம்சத்திலே நமக்காக வந்தார் அப்படின்னு சொல்லி, நம்முடைய பாவங்களுக்காக அவர் கொடுக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோமோ, எப்பெல்லாம் இயேசுவானவரை அவரை தேவன் சொல்லி அவர்கள் நினைக்கிறோமோ, அப்பெல்லாம் வந்துட்டு அவர்கள் எப்படி வந்து இடறுதல் அடைந்தார்களோ அதே மாதிரி they will also get offended. அது எப்படிங்க நீங்க சொல்லலாம் இயேசுவானவர் மட்டும்தான் தேவன்னு, அவரும் ஒரு தேவன் தாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர்கள் பே பேசுவார்கள். அது மட்டும் இல்லாம இந்த ஆட்டிடியூட் ஆஃப் ரிஜெக்ஷன், புறக்கணிக்கப்படுகிறது என்பது, அது ஏன் வந்து இயேசுவானவரை தங்கள் சொந்த ஊரிலே சொந்த ஜனம் புறக்கணித்தார்கள்? ஏன்னா எப்பொழுதுமே இயேசுவானவர் அவர்களோட கூட இருந்தார். ஒரு ஃப்ரேஸ் ஒன்று இருக்குது, ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ப்ட்னு. அதாவது நமக்கு ஒரு ஒருத்தரை வந்து எப்பொழுதுமே அவங்க நம்மளோட இருந்தா என்ன தெரியுமா ஆகும்? அவங்கள we take it take them for granted. அவங்களுக்கு மரியாதை செலுத்த மாட்டோம். அவன் தானே, அவர் தானே, அவர் தான் எப்போ பார்த்தாலும் நம்மளோட தானே இருக்கார், இங்கே தானே இருக்கார் அப்படின்னு சொல்லி we disrespect, we lose respect. அது மட்டும் இல்லாம ஸ்டாப் பேயிங் அட்டென்ஷன். அவர் சொல்றதுக்கு கவ கவனமே இருக்காது. அதனால தான் யோவான் ஏழு ஐந்துல போய் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் for not even his brothers believed him. இயேசுவானவரை அவருடைய சகோதரரே விசுவாசிக்கவில்லை. நம்ம பார்த்தோம், சமாரியர்கள் யாரு? சீகார் ஊர்ல இருந்தது யாரு? இயேசுவானவருக்கு எந்த சம்பந்தமும் இல்லாத மக்கள், உறவினர்கள் இல்லை, அவர் ஊரே கிடையாது அது. ஆனா மக்கள் விசுவாசித்தார்கள். மெனி மோர் பிலீவ்ட், அநேகர் விசுவாசித்தார்கள். ஆனா அவருடைய சகோதரர் கூடவே இருந்தார்கள். அவரோட சாப்பிட்டிருப்பாங்க, அவரோட தூங்கியிருப்பாங்க, அவரோட விளையாண்டுருப்பாங்க, அவரிடத்துல பல வருஷங்கள் சேர்ந்திருந்தாங்க. ஆனா விசுவாசிக்கல. ஏன்? தீர்க்கதரிசிக்காக தான் நடக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கான அப்ளிகேஷன், இது ரொம்ப முக்கியமான அப்ளிகேஷன். நம்மளுடைய குடும்பங்களிலும் பல மக்கள் ஊழியம் செய்றாங்க. உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். நம்ம ஊரிலும் நம்ம வீட்டு பக்கத்திலும் ஈவன் நம்ம பாஸ்டர்ஸ், மிஷனரிஸ், நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளவு பேரா இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா பல நேரங்களிலும் அவங்களுக்கு தேவையான கனத்தை நாம் கொடுக்க மாட்டோம். இவன் தானே, இவனை தான் எனக்கு தெரியுமே, இவரை தானே எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி, எப்படி இயேசுவானவர் இங்க யோவான் நாலுல சொன்னாரோ, ஒரு தீர்க்கதரிசிக்கு தன் சொந்த ஊரிலே கனமில்லை என்று, அதே போல அவளுக்கும் கனம் இருக்காது. அவர்கள் தேவனை பற்றி நமக்கு ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லும். ஆனா தெரியாத ஒருத்தர், நம்ம பத்தி கவலையே இல்லாத ஒருத்தர் ஏதாவது சொன்னார்னா அவரை போய் நம்ம போய் ஓஹோன்னு கனம் பண்ணுவோம். இப்ப கூட நியூ இயர் சர்வீஸ் நடக்கும் நிறைய நம்ம சர்ச்சஸ்ல. முடிந்த பிறகு, அந்த ஃபர்ஸ்ட் சர்வீஸ் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா பாஸ்டர்ஸ், போதகர்களை நம்ம என்ன பண்ணுவோம்? ரெக்கக்னைஸ் பண்ணுவோம்.
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வர்ஷிப் சர்வீஸ்க்கு வந்ததுல காவாசி பேர் தான் இருப்பாங்க. ஏன்? அந்த போதகர் அந்த வருஷம் ஃபுல்லா அவளுக்காக உழைத்தார் இல்லையா? உபதேசம் பண்ணாரு, ஆர்டர் ஆஃப் சர்வீஸ் அரேஞ்ச் பண்ணாரு, கம்யூனியன் கொடுத்துருப்பாரு. ஒரு கஷ்டமோ ஒரு சந்தோஷமோ நம்ம கூப்பிட்டுருப்போம் வீட்டுக்கு, ஒரு பர்த்டே, அனிவர்சரி, இல்லை ஒரு கஷ்டத்தில் கூப்பிட்டு வாங்க ஜெபம் பண்ணுவோம், இல்லை ஃபோனில் பண்ணியிருப்போம். எவ்வளவோ அவருடைய நேரத்தையும் அவருடைய உழைப்பு, அவருடைய ஹெல்த், நலம், இது எல்லாவற்றையும், சௌகரியம், கம்ஃபர்ட் எல்லாவற்றையும் அவர் சாக்ரிஃபைஸ் பண்ணார் இல்லையா? அப்போ நம்ம அவரை கனம் பண்ணணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? அவர் எப்பொழுதும் நம்மளோடயே இருக்கிறதுனால இயேசுவானவரை போல we don't care. We expect, நம்ம எதிர்பார்க்குறோம் அவர் நமக்காக இருக்கணும்னு. அது எப்படி நமக்கு நமக்காக செய்யாமல் இருப்பார்னு. ஆனால் செய்தார் இல்லையா? என்னைக்காவது அப்ரிஷியேட் பண்ணியிருக்கோமா? அப்போ மட்டும் இல்லை, வருஷம் முடிகிறது மட்டும் இல்லை, எப்பெல்லாம் நம்ம பார்க்குறோமோ அவருக்கும் ஒரு தேவை இருக்கும் இல்லையா? அவரும் நம்மள மாதிரி மனுஷன் தானே, அவருக்கும் குடும்பம் இருக்கும் இல்லையா? அவருக்கும் சுகம் இல்லாம இருக்கலாம் இல்லையா? அப்பெல்லாம் நம்ம அவரை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணியிருக்கோமா? அவரை போய் பற்று பார்த்துருக்கோமா? இல்லை அவருக்கு தேவையான காரியங்களை செஞ்சிருக்கோமா? அவருக்காக ஜெபித்திருக்கோமா? மிஷனரிஸ் நமக்கு தெரியும், பல இடங்களுக்கும் போறாங்க. அங்க ஊரு பேரே தெரியாத, மொழி தெரியாத இடத்துக்கு போறாங்க. நம்ம போக விரும்பாத இடத்துக்கு போறாங்க. பழக விரும்பாத மக்கள் இடத்துல போய் சுவிசேஷத்தை பகிர்றாங்க. பரிகாசம் செய்யப்படுகிறார்கள். நிறைய இடத்துல அவங்க கஷ்டப்படுறாங்க. Do we recognize them, appreciate them, encourage them, support them? இதெல்லாம் நம்ம பண்றோமா? ஆனா பாருங்க, நம்மகிட்ட யாருமே வராத மக்கள் யூடியூப்ல பார்க்குறோம், இல்ல வேற வழியா தெரியுது. அவங்கள பார்த்து நம்ம கனம் பண்ணுவோம். அவங்க நமக்காக எதுவும் செய்யறதே கிடையாது. அவங்க யாருன்னே தெரியாது, நம்ம பேரும் தெரியாது. ஆனா நமக்கு தெரிந்து நமக்காக செய்கிற மக்களை நம்ம கனம் பண்ணணும். இந்த வசனம், இந்த யோவான் நாலு நாற்பத்தி நாலு, இது கலிலேயர்கள் மட்டும் பற்றிய வசனம் இல்லை, இது நம்மை பற்றின ஒரு வசனமும். ஒரு தீர்க்க தரிசியை தரிசிக்கு தன் சொந்த ஊரிலே கனம் இல்லை என்று இயேசு தாமே சொல்லியிருந்தார்.
We have to correct ourselves. மூணு வசனங்களை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்ளிகேஷன். இது கலாத்தியர் ஆறு ஆறு. ஓகே, கலாத்தியர் ஆறு ஆறு, Galatians chapter six verse six. Let the one who is taught the word share all good things with the one who teaches. மேலும் திருவசனத்தில் உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு சகல நன்மைகளிலும் பகிர்ந்து கொடுக்க கடவன். யாரெல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களோ வேத வசனங்களை திருவசனத்துல, அவங்களுக்கு தேவை ஏதாவது இருந்தா அவர்கள் உங்கள் ஆத்தும தேவையை அவர்கள் நிவர்த்தி செய்திருக்கிறார்கள், நீங்கள் அவர்களுடைய உடல் தேவையை நீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்லி பவுல் எழுதுறார். அது காசா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பொருளா இருக்கலாம், இல்லை மெடிசனா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அவர் சொல்கிறது, நீங்கள் கிறிஸ்துவலாகிய நீங்கள் உங்களுக்கு அவங்க வந்து போய் பகிர்ந்தார்கள் வேதத்தை, நீங்க போய் அவங்களுக்கு தேவையான காரியங்களை உலக பிரகாரமான காரியங்களை கொடுத்து அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். ரெண்டாவது ஒன்னு தெசலோனிக்கேயர் ஐந்து பன்னிரெண்டு பதிமூணு. One First Thessalonians chapter five twelve and thirteen. உங்க பவுல் எழுதுறது இதுதான். We ask you brothers and sisters to respect those who labor among you and are over you in the Lord and admonish you, and to respect and to esteem them very highly in love because they work. அன்றியும் சகோதரரே சகோதரிகளே, உங்களுக்குள்ளே பிரயாசப்பட்டு கர்த்தருக்குள் உங்களை விசாரணை செய்கிறவர்களாய் இருந்து உங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களை நீங்கள் மதித்து அவர்களுடைய கிரியை நிமித்தம் அவர்களை மிகவும் அன்பாய் எண்ணிக்கொள்ளும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறோம். மதியுங்கள், ரெஸ்பெக்ட், அப்ரிஷியேட், கனம் பண்ணுங்கள். அடுத்தது ஒன்று தீமோத்தேயு ஐந்து பதினேழு, First Timothy chapter five verse seventeen. Let the elders who rule well be considered worthy of double honor, especially those who labor in preaching and teaching. நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டும். ஷேர், ஸோ அப்ரிஷியேட் பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க, அவங்கள போய் பாருங்க, கூப்பிடுங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க. நீங்க நீங்க எங்களுக்காக இவ்வளோ பண்றீங்க, இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்றீங்க, நாங்கள் அதை ரெக்கக்னைஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்.
நிறைய பேர் குறை சொல்லலாம், அவர் இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு. அப்ரிசியேஷன்றது ரொம்ப கம்மி ஊழியத்துல. அடுத்தது அவருக்காக ஜெபியுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் நீட்ஸ் இருக்கும். அவரும் வந்து பாவிதான், அவருக்கும் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். ஜெபியுங்கள், மதியுங்கள். எப்படி நம்ம வந்து மார்க்கில் பார்த்தோம் இல்லையா, அவரை குறித்து அவர்கள் இடரல் அடைந்தார்கள். அந்த மாதிரி இடரல் அடையாமல் சந்தோஷப்பட்டு அவரை வரவேற்று அவருக்கு உப அவரை அவருக்கு தேவையானதை கொடுங்கள். அடுத்தது ஷேர், பகிருங்கள். இந்த வசனம் யோவான் நாலு நாற்பத்தி நாலு, இது நமக்கு ஒரு எச்சரிக்கையா இருக்கட்டும். Let it be a warning. அது மட்டும் இல்லாம இப்ப நான் சொன்னேன் இல்லையா, எப்படி வந்து ஒரு ஊழியக்காரரை நீங்க வந்து நான் வந்து எப்படி கனம் பண்ணணும், அவருக்கு தேவையானதை வந்து நம்ம பூர்த்தி செய்யணும், பகிரணும், ஜெபிக்கணும்னு. Let that be a new year resolution too. New இயர்ல நான் எப்படி இருக்க போறேன், நான் பைபிள் வாசிக்கணும், ஜெபிக்கணும், நான் போய் எல்லாருக்கும் சொல்லணும், அதெல்லாம் கரெக்டு தான். இதுவும் ஒரு நியூ ரெசல்யூஷனாக இருக்கட்டும். ஜெபிக்கலாமா? மகிமையின் ராஜாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த வசனத்தை நாங்கள் வாசித்தது போல ஆண்டவரே, பல நேரங்களும் ஆண்டவரே நாங்கள் மதிக்காம ஏற்றுக்கொள்ளாம தேவனுடைய பிள்ளைகள் ஊழியர்களை நாங்கள் ஆண்டவரே மட்டமாக நாங்கள் ட்ரீட் பண்ணியிருக்கோம் ஆண்டவரே. எப்படி இயேசுவானவரை அந்த கலிலேயா மக்களும் அவருடைய சொந்த மக்களும் அவருடைய குடும்பத்திலேயே அவரை மதிக்கலையோ ஆண்டவரே, அதே போலயே நாங்களும் பண்ணியிருக்கோம் ஆண்டவரே. எங்களை மன்னித்தள்ளும். இப்பொழுது இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவரே எங்களை மாற்றும். நாங்கள் ஆண்டவரே இதை நாங்கள் கேட்டுட்டு மறந்து போகாதபடி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. எப்பொழுதும் எங்கள் மனதில் இந்த ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் அந்த ஒரு பேர்டனோடு இருந்து அவர்களுக்காக ஜெபிக்கவும், அவர்களை என்கரேஜ் பண்ணவும், அவளை மதிக்கவும், அவளுக்கு தேவையான காரியங்களை கொடுக்கவும் நீர் கிருபை செய்தலும். இது ஆண்டவரே இந்த புதிய வருஷம் நாங்கள் ஆரம்பிக்கிற போற போகிறப்பையும் ஆண்டவரே இன்னிலிருந்து ஆண்டவரே அது எங்கள் மனதில் இருக்க நீர் கிருபை செய்தலும். எங்களுடன் நீர் தொடர்ந்து பேசி எங்களை அரவணைத்து காத்துக்கொள்ளும். இந்த புது வருஷத்திலே ஆண்டவரே நாங்கள் போகிறப்பையும் நீர் எங்களோடு கூட இருந்து நாங்களும் உம்முடைய ஊழியக்காரர்களாக இருந்து மற்றவர்களுக்கு இயேசுவானவரை போல அறிவிக்கவும் இந்த ஆத்தும அறுவடையை செய்யவும் நீர் கிருபை செய்தலும். நாங்கள் உமக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக இருந்து உமக்கு ம உம் உமக்கு ஆண்டவரே பயந்து வாழ நீர் கிருபை செல்ல வேண்டுமா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஓகே, இப்போ நம்ம